கொட்டையை கலந்துட்டு இருக்காங்க. அழகா கேட்கணும். ஐயா ஆய்வாளர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. ஆடையத்தில் முன்னாடி போடுவது இந்த மாதிரி பாக்கியங்கள் யாருக்கும் கிடைக்காது. சந்தோஷத்திலே மிக சந்தோஷம் இது ஒன்றுதான். ஆ போங்க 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 சாருக்கு போங்க. எஸ்பிசிஐடி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. வாழ்க வளமுடன்.
சுப ரத்னமூர்த்தி அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. எழுகை பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளருக்கு கிடாய்க்குட்டி எஸ் பரமேஸ்வரன் இளமணி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் கல்லூர் அவர்கள் சார்பாக வெள்ளாட்டுங்கிடாய் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. எஸ் பரமேஸ்வரன் இளமணி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் கல்லூர் அவர்கள் சார்பாக வெள்ளாட்டுங்கிடாய் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. இரண்டாவது பரிசு இருபத்தி ஐயாயிரத்தை வழங்கி சிறப்பிக்கின்ற சி கே மங்கலம் இளைஞர்கள் நற்பணி மன்றம் சார்பாக இருபத்தி ஐயாயிரத்தி ஏழு. அந்த அந்த சலீம் விக்கி கொடிப்பரிசு. அந்த மாட்டிற்கான கொடிப்பரிசு வழங்கி சிறப்பிக்கின்ற ஏ ராஜ்குமார் ஆர்வட்டம் தானாவயல் வெங்கடாச்சலம் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் அவர்கள். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி திருமாஞ்சோலை பிரகாஷ் கரண். அந்த மாட்டிற்கான பரிசு தொகை இருபதாயிரத்தி ஏழு. ஆடானி ஸ்டூடியோ. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி மணிகட்டி மகாலிங்கம் பாண்டி. அந்த மாட்டிற்கான பரிசு தொகை பத்தாயிரத்தி ஏழு வழங்கி சிறப்பிக்கின்ற K Velayutham Dhanush travel C K Mangalam அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அந்த நான்காவது பரிசு பத்தாயிரத்தி ஏழு பொருளாளர் ஒன்றிய கவுன்சிலர் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சி கே மங்கலம் அவர்கள் சார்பாக அந்த பரிசினை பெருமையோடு பெறுவது ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார் கைகாட்டி விதிகள் மீடியா. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி திருவிருந்தாவயல் சதீஷ் வீரராகவபுரம் பாலா. அந்த மாட்டிற்கான பரிசு தொகை இருபத்தி ஐயாயிரத்தி ஏழை வழங்கி சிறப்பிக்கின்ற எம் விஜய கதிரவன் மாநில துணை செயலாளர் முகவை மண்டல பொருளாளர் ஒன்றிய கவுன்சிலர் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சி கே மங்கலம் அவர்கள் சார்பாக இருபத்தி ஐயாயிரத்தி ஏழு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
கொடிப்பரிசு எல்கை பரிசு படுகிறது. எல்கை பரிசாக இரண்டாயிரத்தி ஏழு வழங்கி சிறப்பிக்கின்ற யு செல்லையா வார்டு உறுப்பினர் திருவள்ளுவர் நகர் சி கே மங்கலம் அவர்கள் சார்பாக இரண்டாயிரத்தி ஏழு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
தூக்கி போட்டேன்.
எல்கை பரிசு இரண்டாயிரத்தி ஏழு வழங்கி சிறப்பிக்கின்ற யு செல்லையா அவர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வெளிநாட்டு விநாயகர் பெறுவது கைகாட்டி மெடிக்கல் மீடியா மருந்துவர் நாச்சியார். அந்த
ஆள் சக்கம் கண்ணு
இரண்டாவது பரிசு இருபதாயிரத்தை வழங்கி சிறப்பிக்கின்ற கே ரஜினி எம் எம் பட்டாசு கடை M M water service C K Mangalam Barur அவர்கள் சார்பாக இருபதாயிரத்தி ஏழு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அந்த பரிசினை பெருமையோடு பெறுவது சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை.
இங்க பாருங்க எல்லாரும்.
நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மூணு பி எம் ஏ பாண்டி ஸ்டாலின் வயல். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி தினேஷ் விக்கி. அந்த மாட்டிற்கான பரிசு தொகை ஏழாயிரத்தி ஏழு வழங்கி சிறப்பித்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் நான்காவது பரிசு வழங்கி சிறப்பித்த அரசூர் கே ராஜாஜி அதிமுக கிளை செயலாளர் கமல்.
கையாட்டி சுப்பிரமணியன் சார்பாக
பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் கைகாட்டி சுப்பிரமணியன் அவர்கள் சார்பாக கிறிஸ் ஸ்டுடியோ அவர்களுக்கு விழா கிறிஸ் ஸ்டுடியோ அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக ஊர்க்குருவி யூடியூப் சேனல் உரிமையாளர் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக அமுதம் ஸ்டுடியோ அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
பரிசு கொடுத்த எல்லாரும்
இந்த பந்தயத்திற்கு சிறப்பான முறையிலே பரிசு
அப்படி பாருங்க. நீங்க வடிவேலுங்க.
இரண்டாவது பரிசு வழங்கிய இளைஞர்கள் நற்பணி மன்றம் அவர்களுக்கு விழா விழா கமிட்டியாளர்கள் சார்பாகவும் கிராமத்தார்கள் சார்பாகவும் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
மூணாவது பரிசு.
நான்காவது பரிசு வழங்கி சிறப்பித்த அண்ணன் K Velayutham Dhanush travels C K Mangalam அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை.
பெரிய மாடு கொடிப்பரிசு அப்படியே
நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் விழா கமிட்டியாளர் சார்பாகவும் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாகவும் கிராமத்தார்கள் சார்பாகவும் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
சின்ன மாடு சின்ன மாடு முதல் பரிசு.
வரட்டும் போய் இருங்க, வரிசையா வரட்டும், அவசரப்படாதீங்க.
நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயாளர்கள் சார்பாகவும் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. மூன்றாவது பரிசு வழங்கி பதினைஞ்சாயிரத்தி ஏழு வழங்கி சிறப்பித்த C K brothers K Sellathurai C K Mangalam அவர்களுக்கு விழா கமிட்டியார் சார்பாகவும் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
இங்க வா. அரசு அரசு
அரசூர் அரசூர்
அரசூர் அரசூர் கே ராஜாஜி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
கொடி பரிசுகள்.
சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் எழுகை பரிசு சார்பாகவும் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. புகழாரம் சூட்டப்படுகிறது. சுற்று வட்டார பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் இந்த பந்தயத்திற்கு சிறப்பான முறையிலே வர்ணனை செய்த பிரச்சார பீரங்கி அண்ணன் கல்லல் புரண்டி விழா கமிட்டியாளர் சார்பாகவும் கிராமத்தார்கள் சார்பாகவும் பந்தய மாட்டினுடைய உரிமையாளர்கள் சார்பாகவும் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
ரவி ரவி ரவி
செல்லமுத்து எங்கே இருந்தாலும் உடனடியாக கோயிலுக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறோம். இந்த பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
போட்டுப்பா ரமேஷ்.
ரமேஷ் எங்கயா?
செல்லத்துரை போங்க, வடிவேலண்ண போங்க.
உங்கள் வடிவேலு
துண்டு நல்லா இங்க எடுத்துங்க, துண்டு இருக்கு.
அவங்க பேர் என்ன?
வாய் வேட்டி துண்டி வழங்கிய சசிகுமார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
வடிவேலு அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கரைபடுகிறது. முன்னாள் பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் கருமை கத்தேவர் அவரது முதல்வர் அண்ணன் வடிவேல் அவர்களுக்கு ஊராட்சி மன்ற.